தங்கோ, ஒழுங்கா சாப்பிடு சரியா? நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிட மாட்டேன், பாத்துக்கோ. எனக்கு பசிக்கவே மாட்டேங்குதுடா செல்லம். எந்த நேரமும் உன் நினைப்பாவே இருக்கு, சாப்பிடவே தோணல.
ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மதுரை மாநாட்டுக்கு போறோம், எங்க விஜய் மாமாவை பார்க்க. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? என் அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
உங்களுக்கு இப்போ ரீசன்ட் டைம்ல ரொம்ப பிடிச்ச சாங் எது?
குக்கு குக்குலி பவர் ஹவுஸ், என்னைக்கும் குறையாத மவுஸ். ஹலோ அப்பா, ஒயின் ஷாப்ல காசை வீணாக்காம எனக்கும் அம்மாவுக்கும் பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும் வாங்கிட்டு வாங்க.
நீங்க ஏன் இவ்ளோ சின்ன வயசுல வேலைக்கு வந்திருக்கீங்க?
ஒரு ஐபோன் வாங்கி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் முன்னாடியும் சீன் போடணும், அதான்.
இந்த வெளி உலகத்துக்கு வந்து நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சும்மா வளவளன்னு கேள்வி கேட்காம என் அப்பன் கிட்ட போய் போன் வாங்கிட்டு வா. நான் என் லவர் கூட கால் பேசணும்.